குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூணே மூணு பொருளை வச்சு அதிகமாக சத்து தரக்கூடிய ஆரோக்கியமான இந்த ராகி சிமிலி உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள்லாம் உடம்புக்கு நல்ல வலு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான கால்சியம் அண்ட் இரும்பு சத்துக்களும் இருக்குதுல. முதல்ல ஒரு அரை கப் வேர்க்கடலையே ஒரு பேனில் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதை தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்து நல்லா ஜலிச்சு சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணியை சேர்த்துட்டு ஒரு கட்டையை வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கிடலாங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறமா கையில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது, சாஃப்டாக தான் இருக்கணும். கையில் கொஞ்சமாக எண்ணெயை தேய்ச்சிட்டு ஒரு பட்டர் ஷீட் இல்லைன்னா வாழை இலை எதுலையாவது நம்ம இந்த மாதிரி போட்டு தட்டி எடுத்துக்கிடலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் லைட்டாக எண்ணெய் தடவி இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் வேர்க்கடலை ஒரு கப் அளவுக்கு வெல்லம், 2 ஏலக்காய் சேர்த்துட்டு கொரகரன்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. சுட்டு எடுத்து வச்சிருக்க ராகி ரொட்டியையும் பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்து விட்டுறலாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கலாங்க. ஸ்நாக்ஸ்னு கேட்குற குழந்தைங்களுக்கு இது உடனே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நாளைக்கு பார்க்கலாம்.